Friends, எனக்கு நடந்த ஸ்கூலில் நடந்த ஒரு சின்ன கதை வந்து நான் சொல்ல போகிறேன். ஒரு கான்ஃபிடென்ஸாகவும் எடுத்துக்கலாம், அதை மோட்டிவேஷனாகவும் எடுத்துக்கலாம். பட் நம்ம நம்பிக்கை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. என்னென்னா, நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது பெருசாக அந்த ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன். படிப்பு இதுன்னு அப்படி தான் இருப்பேன். எனக்கு என்ன திறமை இருக்கோ அப்படி தான் நான் போக முடியும் அப்படின்னு இருக்கும்போது நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கவிதை எழுதுறதுக்கு அப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். இதுக்கு என்னென்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் நான் பெருசாக போய் பார்ட்டிசிபேட்லாம் பண்ண மாட்டேன். அப்போ வந்து இது ஒரு நியூஸ் வருது, பட் இது உண்மையாக பொய்யான்னு இன்ன வரைக்கும் நான் யோசிக்கவும் இல்லை. ஏன்னா நான் விட்டுட்டேன், அதை போய் கேட்கவும் இல்லை. நான் வேனில் இருக்கும்போது ஒரு என்னை விட ரொம்ப சின்ன பையன், ரொம்ப என்ன சொல்கிறது, என்னை விட ஜூனியர் பையன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேறாங்கன்னு உங்கள் கிளாஸ்லேருந்தே வந்து ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அதாவது என் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் மாதிரி நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வந்து என்னென்னா, நான் பார்ட்டிசிபேட் பண்ணாத காரணம் எனக்கு அதில் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அப்படிங்கும்போது நான் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்? எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் படிப்பு, அதில் மார்க் எடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன். அப்புறம் எனக்கு வந்து என்ன பிடிக்குமோ அதில் தான் நான் போகணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அப்போ வந்து இப்படி சொன்னபோது அப்போயும் நான் வந்து ஒரு பெருசாக யோசிக்கல. பட் என்னென்னா, ஒரு ஸ்டேஜ் இப்படி சொல்லிட்டாங்களேன்னு ஒரு பக்கம் ஃபீலாக இருந்தாலும் அதுக்கப்புறம் நான் அதை பெருசு பண்ணல. நம்ம படிக்கிற வேலை 12th mark அப்படின்னு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் 1000க்கு மேலே மார்க் எடுத்துட்டேன். என்னென்னு பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் அந்த கிளாஸ்லேயே வந்து அவங்களுக்கு கவிதை எழுதுகிற ஒரு பொறுப்பு நமக்கு தான் கொடுத்தாங்க. ஒரு அவங்க ஸ்போர்ட்ஸில் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணி வந்ததுனால அவங்களுக்கு கவிதை எழுதுகிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு கவிதை எழுதுகிற வாய்ப்பு எனக்கு தான் கொடுத்தாங்க. இப்போ கிளாஸில் கைத்தட்டி எல்லோரும் பாராட்டினாங்க. ஸோ என்னென்னா, இது வந்து அவங்க சொன்னது உண்மையா பொய்யான்றதை பற்றிலாம் இது வரைக்கும் நான் கேட்டது கூட கிடையாது. பட் இது எனக்கு என்ன இப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு என்ன விஷயத்தில் நம்பிக்கை இருக்குன்னு பார்த்தோம்னா, நான் என்ன பண்ணுறேனோ அது எனக்கு தான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமே தவிர இன்னொருத்தர் வந்து சொல்கிறதுனாலையோ இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னொருத்தர் யாராக இருந்தாலும் நம்மளுடைய திறமையை பற்றியோ எவாலுவேட் பண்ணி சொல்கிறதுக்கு அவங்களுக்கு எதுவுமே இல்லை. ஈவன் நம்மளுடைய எந்த ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்தாலும் கூட நம்மளுடைய திறமை, தனித்திறமை எதுவாக வேணால் இருக்கலாம். அதுக்கப்புறம் நான் பார்த்தேன்னா, நான் டிராயிங் பண்ணுவேன், கவிதை எழுதுவேன், பாட்டு பாடுறேன், என்ன சொல்கிறது, ஒரு கதை எழுத கூட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியும் இருந்திருக்கு. அதாவது ஒரு ஸ்டோரி இப்போ வந்து எனக்கு ஸ்கூல் படிக்கும்போது ஸ்டோரி எழுத வராது. ஒரு செக்ஷனில் வந்து ஸ்டோரி வந்து சொல்ல சொல்லுவாங்க, அப்போல்லாம் எனக்கு வராது. அதுக்கப்புறமா நான் இப்போ பார்த்தோம்னா ஒரு இவ்வளோ தூரம் பேசுகிறோம், ஸ்டோரி எழுதுகிறோம், இல்லை ஒரு விஷயத்தை பற்றி கொடுத்தா நம்ம அதை எப்படி லிசன் பண்ணி அதுக்கு எப்படி சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ணுறதுன்ற அளவுக்கு யோசிக்க முடியுது என்னால். அப்படிங்கும்போது இன்னொருத்தர் சொன்னால் நான் பெருசாக எடுத்துக்கல அன்றைக்கி. ஸோ நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஸ்கூல் படிக்கிறவங்களா இருக்கலாம், காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை யாராக வேணா இருக்கலாம், இன்னொருத்தர் சொல்கிறத வந்து ஒரு கன்சல்ட்டாக மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது அவங்க சொன்னது உண்மைன்னு எப்பயும் எடுத்துக்கூடாது. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அடிக்கடி சொல்கிற விஷயமும் இதுதான். அண்டர் எஸ்டிமேட் பண்ண பண்ண ஏன் அவளே கூட என்கிட்ட சொல்லியிருக்கா, அது மாதிரி என்னை வந்து தாழ்வு மனப்பான்மைக்குள்ளேயே கொண்டுட்டு போகிறாங்கன்னு நான் படிக்கிறப்போ அவகிட்ட நான் சொன்ன விஷயம் அதான். இன்னொருத்தர் என்ன சொன்னாலும் இப்போ நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தெரியும். அப்போ இன்னொருத்தர் சொல்கிறத மைண்ட் எடுத்துக்கூடாது. நம்ம சரியாக போகிறோன்றது நமக்கு தெரிஞ்ச போதும்.
நம்ம என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும். இப்போ என்கிட்ட வந்து எந்த திறமையும் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு தான் நான் கவிதை எழுதுகிற சூழ்நிலை கொண்டு வந்து விட்டுருச்சு. அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட போய் நான் கேட்கவும் இல்லை இதை பற்றி. ஆக்சுவலாக எனக்கு இது உண்மையாக பொய்யான்னு யோசிக்கிறப்பெல்லாம் அப்போ யோசனையே இல்லை. அப்படி சொன்னாங்கன்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அதை பற்றி கேட்டதும் இல்லை, அதை பற்றி பேச முடியல. இன்றைக்கி இவ்வளோ இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்க முடியல. இன்றைக்கி ஒவ்வொரு விஷயமும் நான் அனலைஸ் பண்ணி லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம லிசன் பண்ணுறோம், அனலைஸ் பண்ணுறோம், நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு டிசைனிங் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு மத்தியில் எனக்கு அப்படியே ஒரு நாலேஜ் இருக்குது. எடிட்டிங் பண்ணுறேன், வீடியோ எடிட்டிங் பண்ணுறேன், எல்லாமே வந்து நம்மளுடைய திறமை நமக்கு தெரியுது. அதை வந்து எல்லாத்துக்கிட்டையும் நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்லை அப்படிங்கிறது. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் திறமையை வெளிப்படுத்தி காட்டுறது தப்பு இல்லை. ஒரு இடத்த போனால் ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்காக நம்ம காட்டலாம். பட் எல்லாத்துக்கிட்டையும் ப்ரூவ் பண்ணக்கூடாது. ப்ரூவ் பண்ணிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் நம்பிக்கையாக இருங்க. எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கர்வம் தான் நமக்கு இருக்கக்கூடாது, தவிர நம்பிக்கை இருக்கணும். Self-confidence எப்போவுமே நமக்கு இருக்கணும். நம்ம மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணும். இன்னொருத்தர் வந்து நீங்கள் இவ்வளோ தான் அப்படின்ற நம்மளை லெவல் வச்சு சொல்லக்கூடாது. நம்ம கேரக்டராக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய திறமையாக இருக்கட்டும், இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறது நம்மளுடைய தனி திறமைங்கிறது நம்மளை சார்ந்தது. அதை இன்னொருத்தர் வந்து என்னைக்கு ஜட்ஜ் பண்ணவே முடியாது. என்றைக்குமே ஒருத்தர் என்னைக்கு வேணால் ஒருத்தர் வந்து பெரிய ஆளாக வரலாம், யாராக வேணால் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மனிதன் என்னைக்கு வேணால் அவங்க பெரிய ஆளாக வரலாம். அவன் வந்து இவங்க வரமாட்டாங்க, அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் வந்து நம்ம சொல்லக்கூடாது. யாராக வேணால் இருக்கலாம், இப்படி வேணா இருக்கலாம், அவங்க வரலாம் கண்டிப்பாக. ஸோ வந்து இப்போ ஒரு மாதிரி அண்டர் எஸ்டிமேட்டாக இருந்தால் அவங்களை அவனை தூக்கி தான் வரணும் அந்த பையனை தவிர அவங்கள வந்து நம்ம கீழே வந்து இருக்கக்கூடாது. பையனோ பொண்ணோ அவங்கள தூக்கி தான் வரணும். அதனால வந்து லைஃப்பில் வந்து ஒரு மோட்டிவேஷனாக வந்து இருங்க. எப்போவுமே ஒருத்தரை வந்து பார்த்தோம்னா அவங்கள என்கரேஜ் பண்ணணும், தூக்கி விட பார்க்கணுமே தவிர இறக்கி விட. நான் வந்து இப்போ என்னையே வந்து என் ஃப்ரெண்ட் எதுவும் சொல்லலை, இந்த மாதிரி வந்து அது எதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்கங்கிற யோசனை சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து நான் கேரம் நல்லா ஆடுவேன், ட்ராயிங் நல்லா பண்ணுவேன், நல்லா போயம் எழுதுவேங்கிறது எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு என்ன சொல்கிறது, நிறைய விஷயம் ஒரு மல்டி டாஸ்கிங்காக வந்து நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது போது எனக்கு நான் என் மேலே நம்பிக்கை வச்சுருந்தது வந்து எனக்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு தவிர அதெல்லாம் நான் கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணலை. அந்த என்ன சொல்கிறது, 12th படிக்கிற ஏஜில் அப்படி இருந்திருக்கலாம், இந்த மாதிரி நம்மளுக்கு சொல்லிட்டாங்களேன்னு 1% தான் அப்படி இருந்துச்சு தவிர எனக்கு படிப்பு தான் பெருசாக இருந்துச்சு. படித்து மேலே வரணும் அப்படின்ற அந்த ஐடியா தான் பெருசாக இருந்துச்சு தவிர இதிலே கான்சன்ட்ரேட் பண்ணல. அதுக்கப்புறம் நான் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி எக்ஸாமுக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை எந்த எக்ஸாமுக்கும் ப்ராப்பராக போகிறது வர்றது, அந்த மாதிரி நம்ம படிக்கிறோம் வைக்கிறோம் அந்த இதில் தான் நம்ம இருக்கணும். நம்ம பண்ணுற எந்த விஷயமா தான் நம்ம கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறோமே தவிர அது வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்ட்டு இல்லை. எதில் வேணால் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அது நம்ம இஷ்டம் தான், புரியுதா? அது வந்து நமக்கு தெரியும், நமக்கு தெரிஞ்சால் போதும். உங்கள் நம்பிக்கையாக இருங்க, இப்போ தைரியமாக இருங்க. உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்யுங்க, அது வெற்றி கொடுக்கும் கண்டிப்பாக, சக்ஸஸ். அதனால் வந்து எந்த ஃபெயிலியருமே, அதாவது என்னென்னா இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணலங்கிறக்கா நாளைக்கு நம்மளுக்கு இப்போ நம்ம முயற்சி இருக்குது எதுலேயுமே. இப்போ எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன், எனக்கு என்ன வருதோ அது தோணி நம்ம பண்ணுறோங்கிறது வேறு. இன்னொருத்தரை எவாலுவேட் பண்ணக்கூடாது உங்களை, அவ்வளோதான். கன்சல்ட் பண்ண, நீ இப்படி பண்ணால் கரெக்டு, இப்படி பண்ணால் போகணும், இது உனக்கு ஒத்து வருமானு பார்த்து நம்ம கன்சல்ட் பண்ணுறது ஓகே. பட் நம்ம அண்டர் வேல்யூ பண்ணக்கூடாது யாரையும், ஐ மீன் அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
ஆனால் எல்லாமே இந்த ஒரு நெகட்டிவிட்டியும் நான் பாசிட்டிவிட்டியாக எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஸோ உங்களை நீங்கள் வந்து கான்ஃபிடென்ஸாக வச்சு, என்ன சொல்கிறது, கான்ஃபிடென்ட்டாக வச்சுக்கோங்க. Self-confidence அதிகமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அதான் உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கணும். என்றைக்குமே ஒரு மோட்டிவேட்டடாக தான் நீங்கள் இருக்கணும். உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை குறையக்கூடாது. நம்ம வந்து கரெக்டாக இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை பற்றியெல்லாம் எந்த விஷயமும் நம்ம வந்து யோசிக்க வேணாம். லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதும் நம்பிக்கையாக போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். Thank you guys.